நிலையற்ற தன்மையை பற்றியும் இறையச்சத்தோடு வாழ வேண்டியதனுடைய அவசியத்தை கொண்டு வசீகத்தை செய்ய வேண்டும் இறையச்சம் உள்ளவர்களாக நம்முடைய வாழ்க்கையை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை கொண்டு வசியத்தை செய்வது ஜும்ஹாவனுடைய ஹுத்மாவின் ஐந்து பரதுகளில் ஒரு பரல்தான் ஆக்கப்பட்டிருக்கிறது அதை பற்றி வாரந்தோறும் சொல்லப்படுகிறது காரணம் என்னவென்று சொன்னால் இந்த உலகத்திலே ஒரு மனிதன் எப்படி வாழ்க்கை வாழ்ந்தாலும் இந்த உலகம் நிலையற்றது நம்முடைய நம்பிக்கையின்படி என்னுடைய உம்மத்துமார்களில் பெரும்பாலானவர்கள் அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியிலே வயதுள்ளவர்கள் அவர சித்தீனவசபடி அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியில் கடப்பவர்கள் குறைவு என்று சொன்னார்கள் ஹதீசரே சலந்தா செல்லும் அவர்கள் புகாரில் ஹதீஸ் வருகிறது ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி செல்லும் அவர்கள் சொன்னார்கள் இதையும் தாண்டி சில பேர் இருக்கலாம் அந்த ஆபப்படுத்துகிறோம் ஒரு நாள் இரவு நேரத்தில் சொன்னார்கள் இந்த இரவு என்னவென்று உங்களுக்கு விளங்குகிறதா இந்த இரவிலே எனக்கு சில செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது என்று அந்த இரவிலே சில விசேஷங்களை எல்லாம் சல்லா செல்லும் சொல்லி வந்த அவர்கள் சொன்னார்கள் யார் சனத்தி மின்ஹா பூமியின் மேற்பரப்பில் யாரும் தாண்டி நூறு வருடத்திற்கு பின்னால் இந்த உலகத்தில் இருப்பவர்களில் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று சொன்னார் இந்த உலகத்திலே இருக்கக்கூடியவர்களிலே நூறு ஆண்டுகள் கடந்ததற்கு பின்னால் இப்பொழுது பூமியில் வாழக்கூடிய யாரும் இருக்க மாட்டார் என்று சொன்னார் சொன்னது பத்திலே ஹிஜரி பத்தாம் வருஷத்தில் சொன்னார்கள் அல்லாஹுடைய ரசூலின் வாக்கிற்கு அல்லாஹ் சத்தியத்தை கொடுத்தான் ஹிஜிரி நூற்று பத்திலே அதாவது ஒரு நூறு வருடம் ஹிஜரி நூற்று பத்திலே சஹாபிகளுடைய கடைசி சஹாபி அபு துபைல் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார் சஹாபிகளிலேயே சஹாபா ஒவ்வொரு இடத்திலும் வைத்து பலரும் கூட அவர்கள் மற்ற சஹாபிகளுடைய பெரியவர்களா இருக்கும் பொழுது இவங்க சின்ன பிள்ளை அபுத்கையில் சின்ன பிள்ளை ஜெகானா என்ற இடத்தில் வைத்து அவர்கள் தங்களுடைய சில காரியங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களை நோக்கி ஒரு பெண்மணி வந்தார்கள் சல்லா செலம் தங்களுடைய மேனியில் கிடந்த துண்டை எடுத்து கீழே விரித்து அவர்களை அமர சொன்னார்கள் அப்பொழுது அதற்கு செய்தனா அபு தொகையில் இந்த சாமி சின்ன பிள்ளை மற்றவர்கள்ட்ட கேட்கிறாங்க யார் இவர்கள் சல்லா செலம் ரொம்ப கண்ணியம் செய்யிறார்களே இவர்களை கண்ணியம் செய்கிறார்களே யார் என்று கேட்டார்கள் இவர்கள் தான் சல்லா அலை செலவுக்கு பால் உகட்டிய தாய் மற்றும் விளக்கம் சொன்னார் இப்படி சிறு அவர்கள் தான் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார் என்று சொன்னால் நாம் நம்மை யோசிக்க வேண்டும் இன்று பூமியின் மேற்பரப்பில் வாழக்கூடிய நாம் ஒரு நூறு ஆண்டுக்கு பின்னால் நம்ம யார் இருக்க போகிறார் நம்ம யார் இருக்க போகிறார் ஒரு நூறு வருஷம் அதிகபட்சமாக நூறு வயது என்பதே அதிகபட்சம் நூறு ஆண்டுகளுக்கு பின்னால் நம்முடைய வீடுகளில் நாம் இருக்க போவதில்லை நம்முடைய காரியங்களை நாம் செய்ய போவதில்லை என்றால் நிலையற்ற இந்த உலகத்தின் தன்மையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் இந்த உலகத்தினுடைய நிலையற்ற தன்மை புத்திசாலி யார் எல்லாம் சொல் சொன்னார்கள் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு மனிதன் புத்திசாலி என்று சொன்னால் நேரத்தில் தன்னை கட்டுப்படுத்தி வாழ்ந்து வாமான காரியங்கள் தீய செயல்கள் தீய குணங்கள் அனைத்திலும் தன்னை கட்டுப்படுத்தி வாழ்ந்து மரணத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக யார் நல்ல காரியங்களை உலகத்திலே செய்து வாழ்கிறார்களோ அவர்கள் தான் புத்திசாலி எல்லாம் அவருடைய சூழலின் சத்திய வாக்கு அவருடைய நாவினால் சொல்கிறார்கள் புத்திசாலியார் இவர்கள் புத்திசாலி வாழுகின்ற நேரத்தில் நல்ல அமல்களை தன்னுடைய அமல்களில் பட்டியலில் சேர்த்துக் கொண்டே இருக்கிறார் பாவமான காரியங்களை தீய குணங்களை கெட்ட செயல்களை மார்க்கம் கெட்டது என்று சொல்லி தந்தவைகளை எல்லாம் அவர் அல்லாஹுவை பயந்து விலகிக் கொள்கிறார் என்று சொன்னால் அவர்கள் தான் புத்திசாலிகள் என்று சொன்னார் உண்மையானவர்களே அப்படி இல்லாதவர்கள் எப்படியோ மனம் போன போக்கில் வாழ்பவர்கள் எப்படியோ காலத்தை கழிப்பவர்கள் அல்லா ஹயாத்தி மரண நேரத்தில் புலம்புவார்கள் அல்லா சொல்கிறார் மரண நேரத்தில் அல்லாஹ் எனக்கு வந்த கை சேதமே நல்ல அமர்களை கொண்டு நான் என்னுடைய காரியங்களை முந்தியிருக்க வேண்டுமே நல்ல அமர்களை செய்திருக்க வேண்டுமே பாவங்களை விட்டு என்னை நீக்கி இருக்க வேண்டுமே என்று அந்த நேரத்தில் புலம்புவதை

உலகத்தையே ரப்பி எனக்கு நீ கொடுத்தாய் அதற்கு ஈஸ்வர் அலி இஸ்லாம் சொல்வார்கள் வரலாற்றை குரான் பாராட்டுமே அவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் அழகான படிப்பினை குறிவு என்றால் இந்த துவாவும் படிப்பினை குறிவு என்று சொல்வார் ரப்பி கதாத்தை தனி மினல் முல் ரப்பே இந்த உலகத்தையே கிட்டத்தட்ட அன்ற எகிப்தை ஆடுவது உலகத்தை ஆடுவது அப்படி நீ ஆட்சியக்கூடிய பாக்கியத்தை தந்தாய் வல்லம் தனி மின் தவியில் அகாதீர் கனவுக்கு விளக்கம் செல்லக்கூடிய அந்த உலகத்தின் ரகசியத்தையும் நீ எனக்கு வெளிப்படுத்தி தந்தாய் பாத்திர சமாவா திவல்ல வானங்களை பூமி படை திரச்சகா அந்த வழியில் துன்யாவில் ஆகிறா என்னுடைய துன்யாவில் ஆகிடத்தில் நீதான் என்னுடைய நேசன் நீதான் எனக்கு பிரியமானவன் உனக்கு என்னிடத்தில் நான் கேட்பதெல்லாம் முஸ்லிமன் கடைசி நேரத்தை நல்லபடியாக ஆக்கிறப்பு சாலியங்களோடும் அருணாளுங்களோடும் நன்மக்களோடும் என்னை சேர்த்துவே என்றுதான் அவர்கள் செய்த துவா எப்படியோடைய வாழ்க்கை அழகான வாழ்க்கை படிப்பினை வைக்க வாழ்க்கை என்று புறான் சொல்லுவோம் அது மாதிரி துவா சிறந்த துவா என்று சொல்வார் வாழ்க்கை எவ்வளவு வாக்கியத்தை பெற்றாலும் இந்த வாக்கியம் பெறவில்லை என்று சொன்னால் ஹாத்திமாவும் நல்ல முடிவும் ஒரு மனிதனுக்கு கிடைக்கப்படவில்லை என்றால் வாழ்க்கையை நஷ்டம் என்று சொல்வார் எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தை வாழ்நாளுடைய கடைசி நேரத்தை நல்லபடியாக தொடர்ந்து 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 கேட்டுக்கொண்டே மௌத்தை பற்றி உண்டான சிந்தனையும் அல்லாஹு தாலா கேட்கும் பாக்கியத்தையும் கொடு அந்த கேட்ட பாக்கியத்தையும் தரும் நல்லபடியாக ஆக்கிய வேண்டும் அந்த நேரத்தில் எந்த கலக்கமும் இருக்கக்கூடாது எந்த பயமும் இருக்கக்கூடாது வேற எந்த கவனங்களும் இருக்கக்கூடாது ரப்பை உன்னை பத்தி உண்டான சிந்தனை வாயிலே கலிமத்து வகையிலே முடியக்கூடிய நசையும் மறக்குவார்களின் சோபனம் கிடைக்குவென்று அல்லாஹ அருண்மறையை சொன்னாரை என்ன அல்லது என பாது ரப்பு அல்லாஹ் யார் இந்த உலகத்தில் என்னுடைய ரப்பு அல்லாஹ என்று சொல்லி சும்மா சபா மதுரை நினைத்திருந்தார்களோ நல்ல காரியை செய்து வாழ்ந்தார்களோ தத்தனை இமன் மல ஆய்க்கா அவர்களுக்கு அந்த நேரத்தில் மறக்குமார்கள் இறங்குவார்கள் மறக்குவார்கள் இறங்குவார்கள் அல்லாஹ்

நாங்கள் உங்களுக்கு உதவியாளர்களாக இருப்போம் என்று மலக்குமார்கள் சோபனம் சொல்கிறானே நாம் ரப்படத்தில் கேட்க வேண்டும் ரப்பே உங்களுடைய கடைசி நேரத்தில் அந்த மலக்குமார்களின் பசாரத்தை அந்த சோபனத்தை பெற்றவர்களா எங்களை ஆகுது அதெல்லாம் உண்மையான வெற்றி மக்கள் இல்லை என்று சொன்னால் மனம் போல போக்கில் வாழ்ந்து எப்படியோ பெருமை கொண்டு அலைந்து பேராசை கொண்டு மற்றவர்களை பற்றி உண்டான அவதூறு சொற்களையே சொல்லி வாழ்ந்து பேசி எப்படியோ காலத்தை கழித்தோம் என்று சொன்னார் பெருமக்களை மனிதன் புலம்புவான் புலம்புவான் குரான் சொல்கிறார் புத்திசாலி அதை குட்டியை விளங்குபவன் மக்களை அல்லா பயந்து கொள்ளுங்கள் நாளை மறுமைக்காக எதை நாம் உற்படுத்தி வைத்திருக்கிறோம் என்று யோசியுங்கள் குரான்ல சில இடங்கள்ல தான் அல்லாஹ் வித்தாலா ரெண்டு தடவை ஒரே ஆயத்திலேயே இத்த குல்வா இத்த கொல்லா என்னு அல்லாஹ் விட்டாலா இரண்டு தடவை திரும்ப திரும்ப சொல்லுவான் அப்படி சொல்லுங்கறான் யா ஐயோ அல்லவீனா அவனும் இத்த குல்வா மொமின்களே அல்லாஹவை பயந்து கொள்ளுங்கள் ஒருத்தம் ஒரு நர் சும்மா கத்தவத்திலிவன் நாளை மறுமைக்காக நீங்கள் என்ன தயாரித்து வைத்திருக்கிறீர்கள் என்ன தயாரித்து வைத்திருக்கிறீர்கள் ஒத்த குல்லா என்று திரும்ப சொல்லுங்க அன்மையான பெருமக்களை அதைத்தான் ஒவ்வொரு ஜுகாவிலும் உஸீக் மு இபால்ல்லாஹ் யா யம்லன் பித் தக்வல்லாஹ் அல்லாஹ்வுடைய அடியார்களே ஆரம்பமா எனக்கு உங்களுக்கும் நான் இறைச்சத்தை கொண்டு பேணுதலான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் நம்மை पारச்சலார் என்ற அந்த பேர் உணர்வோடு உள்ள வாழ்க்கையை கொண்டு வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு ஜும்மாவிலும் நமக்கு சொல்லபடுகிற தர்மானியானவர்களே மனம் போன போக்கில் வாழ்க்கையை கழித்தவர்களை அல்லாஹ் அதையும் சொல்லி காட்டுகிறான் ஹத்தா இதா ஜா ஹதஹுல் மவுத் அப்படிப்பட்ட மனம் போன போக்கில் சைத்தானுக்கு கட்டுப்பட்டு ஏதோ ஒரு வாழ்க்கை கருகிறது என்று வாழ்ந்துவிட்டால் மரண நேரத்தில் அந்த மனிதன் புலம்புவான் புலம்புவான் கதறுவான் துடிப்பான் நல்லாகவே நல்லா சொல்லக்கூடிய வார்த்தை கேடுங்கள் ரம் பெருச்சி உழவும் நன்மை பூமியின் இயற்றை ஒரு தடவை நீ திரும்ப அனுப்புகிறது பிறக்க செய்கிறதே மீண்டும் ஒரு நிலவை அனுப்புகன் சாலிஹான் அமல்களை இனிமே நான் செய்து வாழ்வேன் பாவங்களை விட்டு விலகி வாழ்வேன் பூமிக்கு ஒரு தனவை அருகும் அல்லாஹ் தால கடுமையான வார்த்தைகளை கொண்டு பேசுகிறான் அப்படி கேட்கின்ற நினைக்கின்ற சிந்திக்கின்ற புலம் அந்த மனிதனுக்கு அல்லா கடுமையான வார்த்தை கொண்டு கல்லா இன்னா களிமதுனு காங்கிலு அவர்கள் சொல்லக்கூடிய வெற்று புலம் அல்லன் பூமி வராங்கோமி பாசும் அவர்கள் திரும்ப வர முடியாத அளவிற்குண்டான உலகத்திற்கு அவர்கள் சென்று விடுவார்கள் உலகத்திற்கு அவர்கள் சென்று விடுவார்கள் மீண்டும் அவர்கள் திரும்பி சொல்லி வரமாட்டாங்க அருமையானவர்களே அப்படிப்பட்ட ஒரு மனிதன் அவர் வர துண்டது திரும்பி வர முடியாத அளவிற்குண்டான அந்த உலகத்திற்கு சென்று விடுவார் சூரத்துள் ஓமியின் உடல் எல்லா தொடர்ந்து சொல்ல அவர்களுக்கு அந்த நேரத்திலே மனிதன் மூத்தாகிவிட்டால் இன்சானு காமத்து கையாமத்து ஒரு மனிதன் மரணமாகிவிட்டால் அத்தோடு அவனுடைய தொடங்கி விடுகிறது சல்லாசி ஒரு மனிதன் மரணமாகிவிட்டால் மொத்த கியாமத்தின் என்பது சூழ்முதப்படும் ஆனால் ஒரு மனிதன் மரணமாகிவிட்டால் அவனுடைய கியாமத்து தொடங்கி விடுகிறது அதனாலதான் கபர்களை பார்த்தால் பெருமக்கள் எல்லாம் சாலிகின்கள் எல்லாம் நன்மக்கள் எல்லாம் கண்ணீர் வடித்தார்கள் அப்பாதுல்ல அவர்கள் கண்ணீர் வடிப்பார்கள் கபரை பார்த்தால் ஏன் இப்படி எங்கள் அழகர் என்று கேட்கப்படும் சொல்வார்களாம் ஒரு மனிதனுடைய அவ்வளவு இம் இம்மனசிலில் ஆகிறா ஆகிரத்தினுடைய வீடில் முதல் வீடு இதுதான் அவ்வளவு மஞ்சளின் மனாசிலில் ஆகிறா ஆகிரத்தினுடைய வீடுகளிலே முதல் வீடு இங்கே தப்பித்து விட்டால் இங்கே ரப்புக்கு என்று கேட்கப்படும் கேட்கப்படும் மனப்பாடம் செய்து சொல்வதல்ல அந்த இடங்கள் வாழ்க்கையில் நாம் ரப்பை ரப்பா கருதி வாழ்ந்தால் கண்மணி முகமது காட்டி கேட்கப்படும் இவர்கள் விஷயத்தில் இவர்கள் விஷயத்திலும் நீ என்ன அபிப்பிராயம் கொண்டிருந்தால் யார் மோபின்களோ யார் மோக்கிலீன்களோ யார் இரையச்சம் உள்ளவர்களோ அதை சொல்லுவார்கள் யார் உள்ளவர்களோ அவர்கள் சொல்வார்கள் இவர்கள் தான் அல்லாவுடைய அத்தாட்சிகளை கொண்டும் ஹிதாயத்தை கொண்டும் எங்களிடத்தில் வந்தவர்கள் இவர்கள் தான் என்று மூன்று சொல்வார் அல்லா தன்சீபை தந்தார்கள் மக்களே சாதாரணமான ஒரு காரியம் அல்ல இவை கடல் பாக்கியமானவர்களை சொல்வார்கள் அல்லாஹ் சொல்கிறான் யாமத்திலே சூர் ஊறப்பட்டு விட்டால் மொத்த சமுதாயம் எழுப்பப்படும் ஒருவர்யமாக வாழ்ந்தவர்கள் உயிருக்கு உயிராக வாழ்ந்தவர்கள் நண்பர் நேசன் என்று சொன்னவர்கள் என் உயிரையே கொடுக்கிறேன் என்று சொன்னவர்கள் பார்த்தால் விசாரித்துக் கொள்ள கூட மாட்டார் அங்கே வெற்றியாளர்கள் யார் ஒரு கூட்டம் யார் இந்த ரெண்டே கூட்டம் தான் ரெண்டே கூட்டம் தான் இந்த உலகத்தில் வாழ்கின்ற செய்து வாழ்ந்தார்களோன் நேரத்தை பாக்கியமாக ஆக்கிக் கொண்டு ஒவ்வொரு நேரத்தையும் புத்திசாலித்தனமாக கழித்தவர்கள் வெற்றியாளர்கள் யார் அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் செய்து வாழ்ந்தார்களோ தங்களுக்கு தாங்களே நஷ்டத்தை தேடிக்கொண்டவர்கள் நஷ்டத்தை தேடிக்கொண்டவர்கள் அவர்களை ஓங்குப்புற இடுத்துக் கொண்டு போய் நரகத்தில் போடப்படும் என்று சொல்ல அப்பொழுது அவர்களிடத்தில் கேட்கப்படும் குலானுடைய வசனங்கள் அலைக்கும் என்னுடைய அருள் வசனங்கள் உங்களுக்கு சொல்லி காட்டப்படவில்லையா உலகத்தில் யார் இப்படிப்பட்ட மனோ இச்சையின்படி வாழ்ந்தார்கள் அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலை ஏற்படும் என்று சொல்லவில்லையா என்று சொல்லிவிட்டு அப்பொழுதும் புலம்புவார்கள் எங்களை இந்த இடத்திலிருந்து வெளியேற்றி விடுமையை மீண்டும் உலகத்திற்கு அனுப்பி நாங்கள் மீண்டும் அநியாயம் செய்தால் உண்மையிலே நாங்கள் என்று அந்த நேரத்தில் புலம்புவார்கள் என்று குரான் பல இடங்களிலே திரும்ப திரும்ப சொல்லி காண்பிக்கிறேன் அல்லா சொல்வான் அப்பொழுதும் கடுமையாக சொல்வான் நீங்கள் வாய் திறக்கக்கூடாது இழிந்த நிலையில் கிழங்கள் ஏன் என்று சொன்னார் இந்த உலகத்தில் எத்தனையோ நல்ல மனிதர்கள் இன்றும் பாடுகிறார்கள் இன்றும் இருக்கிறார்கள் ஆனால் எத்தனையோ உயரை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு இருக்கிறது பிள்ளைகளுக்கு கூட பாடத்தில் சொல்லிக் கொண்டிருந்தேன் பலவேரை சொன்னேன் பள்ளியிலே வந்து கிட்டத்தட்ட காலை நாலு மணியிலிருந்து குணாங்குவதக்கூடிய எத்தனையோ மக்கள் இருக்கிறார் நீண்ட நேரம் தஸ்விகாட்டை செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள் கண்ணீர் வடித்த ரப்பிடத்தில் தோலை செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறார் ஒரு கூட்டம் தன்னுடைய மனம் போல போக்கில் கழகிறது என்று சொன்னால் நன்மக்கள் பெரியவர்கள் மாத்திரம் கூட பேரிதலான முறையினே நல்ல அவர்களை செய்யக்கூடிய எத்தனையோ நல்ல பிள்ளைகள் இருக்கிறார் அல்ல சொல்வான் என்னுடைய அடியார்களில் ஒரு கூட்டம் ரப்பனா ஆமன்னா ஒரு அண்ணா ரப்பே எங்களை மன்னித்து விடு உன்னை நாங்கள் ஈமான் கொண்டோம் நாங்கள் ஏதாவது ஒரு குறை செய்திருந்தால் மன்னித்து விடுங்கள் எங்களின் மீது கருணை வாழ்ந்த மக்கள் இருந்தார்கள் அவர்களை எல்லாம் நீங்கள் அலட்சியமாக பார்த்தீர்கள் அவர்களை எல்லாம் சொன்னீர்கள் அவர்களை எல்லாம் நீங்கள் சாதாரணமாக கருதினீர்கள் ஆனால் இப்பொழுது அவர்கள் தான் வெற்றியாளர்கள் சொல்லுவோம் இப்பொழுது அவர்கள் தான் வெற்றியாளர் என்று தான சொல்லுங்கள் நினச்சுட்டீங்களா வாழ்க்கையினுடைய படைப்பினுடைய நோக்கம் இல்லையா எதற்காக இந்த உலகத்தில் அல்லா படைத்தான் யோசிக்க வேண்டாமா அல்லா கேட்கிறான் வானுக்கும் இறைனா துருஜரோன் அல்லது நம்மின்பால் மீனமாட்டிகள் என்ற ஒரு எண்ணமா எல்லோரும் நம்மின் பக்கம் வந்தே தீர வேண்டும் இலைனா இலைனா நம் பக்கம் எல்லோரும் மீண்டே தீருவார்கள் சும்ம இன் அலைனா ஹிசாபகம் நம்மிடத்தில் ஒவ்வொருவருக்கு நான் ஹிசாபும் இருக்கிறது என்ற கொடுக்கக்கூடிய அந்த ஏடு இருக்கிறதே அதை பார்த்து மனிதன் பதறுவான் குரான் சொல்கிறது மாவித்தான் இது என்ன நூலகமான ஏடு லா உலகத்தில் நான் செய்த எந்த சிறிய விஷயத்தையும் பெரிய காரியத்தையும் விட்டு வைக்கவில்லையே என்று மனிதன் பதில்வான் என்று வருகிறார் உண்மையானவர்களே எனவே சல்லாசனுடைய வாக்கின்படி நான் புத்திசாலிகளாக வாடுவேன் புத்திசாலிகளா சின்ன சின்ன அமல்களையும் கூட ஆனா இன்னைக்கு சின்ன அமல்கள் கூட அலட்சியப்படுத்தப்படுகிறது துறைக்கு பின்னால் ஒரு முப்பத்தி மூணு தடவை தஸ்மி சேர்ந்து சில அமல்களை செய்த வாழ்க்கையில செய்ய முடியும் செல்லா ஜன்னாங்க ரெண்டு காரியங்கள் சின்ன விஷயங்கள் தான் சின்ன அமல் தான் கூலி அதிகம் செய்பவர்கள் குறைவுன்னு சொன்னாங்களா இல்லையா துறைக்கு பின்னால் ஒரு முப்பத்தி மூணு தடவை சுபகான் முப்பத்தி மூணு தடவை முப்பத்தி மூணு தடவை பூர்த்தி பூர்த்தியாக்குங்க எவ்வளவு நன்மைகள் சொல் சொன்னார் நன்மைகள் மிக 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 அதிகம் செய்வதில் லேசு ஆனா செய்பவர்கள் குறையும் சொன்னார் இப்படி எத்தனையோ இதெல்லாம் நம்முடைய ஏடுகளில் ஒவ்வொரு நாளும் சேரக்கூடிய நல்ல அமல்கள் இல்லையா ஒவ்வொரு நாளிலும் நம்முடைய அமல்களிலே நம்முடைய காரியங்களிலே சேர்த்து வைக்கக்கூடிய விரும்பியோ விரும்பாமலோ பெரிய அக்கவுண்ட் நம்மிடத்தில் சேருவதற்குண்டான ஒரு வாய்ப்பான காரியங்கள் இல்லையா அது மாதிரி பாவங்களை விட்டு விலகி வாழ்வது அருமையான பெருமக்களை அல்லா எனக்கு உங்களுக்கும் நசீமை தந்திர வேண்டும் நல்ல காரியங்களில் அல்ல இன்பத்தை தர வேண்டும் அதை செய்வதற்குண்டான பாக்கியத்தையும் தர வேண்டும் பாவமான தீய கெட்ட காரியங்கள் குணங்கள் அனைத்திலிருந்தும் அல்லா நம்மை விலகி வாழ்வதற்கு நசீவை தந்திர வேண்டும் ஆமீன் ஆமீன் அலை